எல்லோருக்கும் வணக்கம், நான் தீபக். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நாங்கள் பிரெஞ்சில் எப்படி உங்களுடைய உணர்வுகளை தெரியப்படுத்துறது என்றதான் நாங்கள் பார்க்க போறோம். ஓகே, அப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் கோபமாக இருக்கிறேன். ஓகே, அதைத்தான் நாங்கள் பார்க்க போறோம். ஓகே, அப்ப முதல் வந்து இப்ப நான் இருக்கிறேன் இதை எப்படி சொல்லணும்? Je suis. Okay, நான் இருக்கிறேன் என்றதை வந்து நாங்கள் je suis என்று சொல்றது. ஓகே, என்னோட திருப்பி சொல்லுங்க என்னோட. ஓகே, je suis என்றால் நான் இருக்கிறேன் பிரெஞ்சில். ஓகே, அப்ப நாங்கள் அப்படியே அந்த உணர்வுகளை அப்படியே நாங்கள் தொடர்ச்சியா பார்ப்போம். இப்ப முதல் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ம், ஒரு ஆண் சொல்றார். ஓகே, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் இதை வந்து நாங்கள் je suis content என்று சொல்றோம். Je suis content. ம், Je suis content. Okay, இப்ப இதே வந்து பாத்தீங்கன்னா இப்ப மகிழ்ச்சியை வந்து நாங்கள் இன்னொரு மாதிரியும் சொல்லலாம். Je suis heureux. Je suis heureux. ம், Je suis heureux. Okay, voilà. இங்க இருக்கிற அந்த எழுத்துக்களை பார்த்து நீங்கள் அஹ், பயப்பட தேவையில்லை. அது அப்படித்தான் இந்த எக்ஸ் வந்து அப்படியெல்லாம் வரும். உச்சரிப்பு heureux. ம், அவ்வளவுதான். Heureux. ம், Je suis heureux. Okay, voilà. இப்ப உங்களுக்கு இந்த ஆண் ஒரு கொடிய போட்டோ போட்டு நான் இப்படி சொல்றேன்னா உங்களுக்கு அங்கே இருக்கும். அடுத்து பண்பாடு கொஞ்சம் வித்தியாசமா வரப்போகுதுண்டு. அதேதான் இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் ஒரு பெண் சொன்னாங்கன்னா அப்ப je suis contente. Je suis contente. Okay, அந்த தென்னு முடிக்கணும். Je suis contente. Okay, அதே போல அப்ப இந்த heureux வந்தது ஒரு ஆண் வாழ்க்கை heureux, பெண் ஒரு ஆள் சொல்றாங்க என்றால் je suis heureuse. Je suis heureuse. ம், இஸ் முடிக்கணும். Je suis heureuse. Okay, ஓ திருப்பி ஒரு எல்லாத்தையும் முதல்ல பார்ப்போம். ஓகே, இப்ப நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன் ஒரு ஆள் சொல்றாங்க என்றால் je suis content அல்லது je suis heureux. பெண் சொல்றாங்க என்றால் je suis contente, je suis heureuse. Très bien. Okay, அடுத்து இப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சோர்வாக இருக்கிறேன் ம், இன்றைய வந்து ஒரு ஆண் சொல்றாங்களே எப்படி சொல்றான்னு பாருங்க. ம், நான் சோர்வாக இருக்கிறேன். Je suis fatigué. ம், Je suis fatigué. Je suis fatigué. Okay, voilà, இதே பெண் சொன்னாலும் அதே உச்சரிப்பு தான். Je suis fatigué. ம், என்ன கடைசியில ஒரு எ என்றதை மட்டும் நாங்கள் இணைக்க வேண்டும். ம், Je suis fatigué. ம், பெண்பாளுக்கு ஒரு கடைசியில ஒரு எ ஒன்றை நாங்கள் இணைக்க வேண்டும். அடுத்து இப்ப நான் சோகமாக இருக்கிறேன். ம், நான் சோகமாக இருக்கிறேன் என்றால் நாங்கள் பிரெஞ்சில் வந்து அதை je suis triste என்று சொல்லுவோம். Je suis triste.
Je suis triste. நான் சோகமாக இருக்கிறேன். பெண்பாலுக்கும் அதேதான், ஒரு மாற்றமும் கிடையாது. Je suis triste. Je suis triste. நான் சோகமாக இருக்கிறேன். அடுத்து நான் கோபமாக இருக்கிறேன். அதை வந்து நாங்கள் பிரெஞ்சில் je suis fâché சொல்லணும். ஒரு ஆணுக்கு வந்து je suis fâché. Je suis fâché. Je suis fâché என்றால் நான் கோபமாக இருக்கிறேன். இதே வந்து je suis fâché என்றதை போல நாங்கள் இப்படியும் சொல்லலாம். Je suis en colère. Je suis en colère. Je suis en colère என்றால் நான் கோபமாக இருக்கிறேன். இப்படி நாங்கள் சொல்லலாம். ஓகே, பெண் ஒரு ஆளுக்கு எப்படி சொல்றாங்கன்னா அதை எப்படி, அதுவும் வந்து je suis fâché, கடைசியில ஒரு e ஒரு கூடுதலா இணைக்கணும். அப்படி இல்லாட்டி je suis en colère. ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரி தான். மஸ்குலன் ஃபெமினா ஒரே மாதிரி தான். ஓகே, அப்ப நான் கோபமாக இருக்கிறேன் என்றால் நாங்கள் சொல்லலாம் je suis fâché அல்லது je suis en colère. Okay, très bien. அடுத்து இப்ப நான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அல்லது நான் ஆச்சரியப்படுகிறேன். ஓகே, I am shocked என்று சொல்லலாம் ஆங்கிலத்தில். ஓகே, அதை எப்படி பிரெஞ்சில் சொல்றேன் பார்ப்போம். அதை வந்து நாங்கள் ஆண் பாலுக்கு je suis surpris என்று சொல்லலாம். Je suis surpris. Surpris. Je suis surpris. நான் எனக்கு ஆச்சரியமாக உள்ளது. Je suis surpris. பெண்பாளுக்கு je suis surprise. Je suis surprise. Is நொடிக்கும். Okay. Je suis surpris. Je suis surprise. Okay, très très bien. Okay, அப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் ஒரு சிறிய ஒரு பயிற்சி ஒன்று செஞ்சு பார்ப்போம். இப்ப பார்த்த இந்த உணர்வுகள் எல்லாத்தையும் les sentiments எல்லாத்துக்கும் ஒரு சிறிய ஒரு பயிற்சி. அரே, அப்ப இந்த போட்டோல இருக்கிற ஆள் அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்ப பார்க்க பார்க்கவே தெரியுது, அவங்க வந்து சோர்வாக இருக்கிறாங்க பார்க்க. அதை எப்படி சொல்லணும் பிரெஞ்சுல? Je suis fatigué. Je suis fatigué. இவங்க ம், ஆச்சரியப்படுறாங்க. ஓகே, அப்ப அவங்க ஆச்சரியப்படுறாங்க. அப்ப நான் ஆச்சரியப்படுகிறேன் என்றதை வந்து je suis surprise. Je suis surprise. அடுத்து இவர் ஒரு ஆண் ஆண் அவர் சொல்றார் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். பார்க்க அப்படித்தான் தெரியுது. அதை சொல்றதுக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்றதுக்கு je suis content அல்லது je suis heureux. Je suis content. D'accord? இவன் இப்ப எடுத்த போட்டோ அவர் வந்து சோகமாக இருக்கிறார். ம், பார்க்கவே தெரியுது. அப்ப எப்படி சொல்லணும் அது?
Je suis triste. D'accord? Je suis triste என்று நாங்கள் இதை சொல்லலாம். ஓகே, très bien. Okay, அப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் ம், இந்த வீடியோட கடைசிக்கு வாரோம். ம், இப்ப நாங்கள் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில உங்களுடைய உணர்வுகளை பயன்படுத்துறதுக்கு தேவையான இந்த வசனங்கள் எல்லாமே இதுல கொடுத்திருக்கிறேன். நீங்கள் அதை பொறுமையா பாருங்கள். இங்கே ஆண்பால் பெண்பால் வித்தியாசமும் நான் கொடுத்திருக்கிறேன். நீளத்துல இருக்கிறது எல்லாமே ஆண்பால், மஸ்குலா ஆண்கள் சொல்றதுக்கும், சிவப்புல இருக்கிறது பெண்கள் சொல்றதுக்கும். ஓகே, பாலா. ம் அப்ப இப்போ ஒரு சிறிய ஒரு உங்களுக்கு ஒரு சிறிய பயிற்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய நாள் எப்படி இருக்கு, ம், நீங்கள் எப்படி உணர்றீங்கன்றதை எனக்கு இந்த வசனங்களை இப்ப பயன்படுத்தி எனக்கு கொமெண்ட்ஸ்ல எழுதுங்கள். மேலும் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக், இது சேனல் French Kalvi. நன்றி.